வணக்கம், நான் தேதியூர் பானு பேசுகிறேன். இன்றைக்கி நான் பாகற்காய் பிட்லை எப்படி பண்ணுறதுன்னு செஞ்சு காட்ட போகிறேன். நீங்கள் கத்திரிக்காய் பிட்லை எல்லாம் சாப்பிட்டு பார்த்துருப்பேன். பாற்காயில் இப்போ இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேன். இந்த ரெண்டு பாற்காய் எங்கள் ஆற்றுல காய்ச்சுது. இதில் இன்றைக்கி பிட்லை பண்ணி காட்ட போகிறேன் உங்களுக்கு. இந்த பாற்காய் எங்கள் ஆற்றுல இயற்கை விவசாயத்தினால விளைவிக்க வச்சோம். இந்த பாற்காய் ரொம்ப கசக்காது. இதுமாரி நீங்களும் மாடி தோட்டத்தில் பாற்காய் விளைய வச்சுக்கலாம். பாகற்காய் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. பாகற்காயை குழந்தைகளுக்கு பச்சையாக வேக வச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டா. இதுமாரி சாம்பாரோ பிட்லியாவோ செஞ்சு கொடுத்தா டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சாப்பிட்ருவாங்க. சாதத்துலேயும் நம்ம வந்து இந்த பாகற்காயை மறைச்சி வச்சு ஊட்டி விடலாம். குழந்தைங்களுக்கு பாகற்காய் வந்து சாப்பிட்டதுனாக்கா அதோட வயிற்றுல உள்ள பூச்சி புழு எல்லாம் அழிஞ்சு போயிடும், உடம்புக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். பாற்காய் இதேமாரி நீங்கள் ரவுண்டாகவும் நறுக்கி பிட்லை பண்ணலாம், அதுவும் நல்லா இருக்கும். இப்போது பாற்காயை பிட்லைக்கு இதுமாரி நீட்டு நீட்டமாக நறுக்கி வச்சுக்கணும். நடுப்புற உள்ள விதையெல்லாம் எடுத்துடணும். பாற்காய் பிட்லை பண்ண தேவையான சாமான்கள்: கொண்டக்கடலை இருபத்தஞ்சி கிராம். இது எயிட் ஹவர்ஸ் ஊற வச்சுக்கணும். மொதல் நாள் நைட்டே ஊற வச்சுக்கலாம். துவரம்பருப்பு வீசம்படி, அதாவது இது ஒன் பை ஃபோர்த்து காப்படியில் ஒன் பை ஃபோர்த்து. மஞ்சப்பொடி ஒரு டீஸ்பூன், சாம்பார் பவுடர் ரெண்டு டேபிள் ஸ்பூன், உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், புளி எலுமிச்சங்காய் அளவு, பெருங்காயம் ஒரு சின்ன பிட்டு, கருவேப்பிலை தாளிக்க. புளியை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கணும். கொண்டக்கடலையை இதேமாரி பருப்பில் நடுப்புற இதுமாரி வேக வச்சு வச்சுக்கலாம். பருப்பும் கடலையும் சேர்ந்தா போல் வெந்து போயிடும்.
அடுத்து பிட்லைக்கு வறுத்து அரைக்க வேண்டிய சாமான்: கொத்தமல்லி வர ரெண்டு டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், தேங்காய் ரெண்டு டேபிள் ஸ்பூன், கடுகு தாளிக்க கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன். தேங்காய் எண்ணெய் தான் வச்சுட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெயில் தாளித்தா தான் நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்க. இது வந்து உளுத்தங்கருடான்னு பேர். பிட்லைக்கெல்லாம் வறுத்து போடுறதுக்காக இது கொஞ்சம் எடுத்து வச்சுட்டுருக்கேன். மிளகா வத்தல் வறுத்துக்கணும். கடலைப்பருப்பு கொத்தமல்லி வரையோட மிளகா வத்தல் வறுத்துக்கணும். அது ஒன்றும் வச்சுட்டுருக்கேன். இந்த கருடாத்துக்கு பேர் குழம்பு கருடான்னு பேர். இது வத்த குழம்புக்கு போடலாம். சுமங்கலி பிரார்த்தனை கூட்டுக்கெல்லாம் இதை போடுறது உண்டு. பொரிச்ச குழம்பு, பிட்லை எல்லாத்துக்கும் இதை போடலாம்.
இந்த பிட்லைக்கு போடுற குழம்பு கருடான், அதாவது உளுத்தங்கருடான் எப்படி பண்ணுறதுங்கிறத என்னோடய சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அதை பார்த்து உளுத்தங்கருடான் பண்ணிக்கலாம். முதல்ல பிட்லைக்கு வாணலியில் வறுத்து அரைக்க வேண்டிய சாமானை வறுத்து எடுத்துன்னுட்டு அப்புறம் பிட்லை பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போது வாணலியில் எண்ணெய் விடணும். கொத்தமல்லி வர போடணும். இப்போ கடலைப்பருப்பையும் அதோட போடணும். இப்போ கடலைப்பருப்போட தேங்காய் திருசலையும் அதில் போடணும். தேங்காய் கொஞ்சம் செவக்கணும். மிளகா வத்தலையும் அதோட போடணும். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு அரைச்சிக்கணும். நல்லா நெய்ஸாக அரைச்சிக்கணும். இப்போ பாகற்காய் பிட்லை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அடுப்பில் வாணலியை வச்சு புளி ஊற வச்சதை கரைச்சி இதுமாரி விடணும். நான் ஒரு அரை லிட்டரு கரைச்சி வச்சுருக்கேன். அதோட சாம்பார் பவுடரையும் ஆட் பண்ணணும். உப்பையும் போடணும். பெருங்காயத்தையும் போடணும்.
நறுக்கி வச்ச பாற்காயும் அதில் அலம்பிட்டு போடணும். இந்த மாதிரி ஒரு கலரை கலரி விடணும். நல்லா கொதிக்கணும். கொதித்து சாம்பார் பவுடர் வாசனை போகணும். இப்படி நல்லா கொதிக்கிறத ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விடணும். விட்டாக்கா அது பொங்கி வழியாத இருக்கும். இப்போ நல்லா கொதிக்கிறது பற்றியில் கொதிச்சா தான் தான் வெந்துதான்னு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கணும். இப்போ நல்லா கொதிச்சுடுத்து தானே இப்படி போட்டு பார்த்தா வெந்து போயிடுத்து பாருங்க. அதனால் இனிமேல் நம்ம இந்த அரைச்சத்தை கொத்தமல்லி வர கடலப்பருப்பு தேங்காயெல்லாம் வறுத்து அரைச்சதை இதில் ஆட் பண்ணோம். அப்புறம் வேக வச்ச கொண்டக்கடலையும் இதில் போடணும். வேக வச்ச பருப்பையும் இதில் ஆட் பண்ணோம். பருப்பு இதுமாரி கெட்டியாக வச்சுக்கணும். பார்க்கா பிட்லைனா அது எசைய எசைய இருக்கணும்னு சொல்லுவாள். பிட்லைக்கு இந்த தான் இப்படி தான் நீல வாக்கில் நறுக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கலரை கலரணும். ஒரு கொதி நன்னா கொதி வரணும். தேங்காய் போட்டதுனால நன்னா கொதிக்க விடணும். அப்போ தான் வீணாக போகாத இருக்கும். இது நாலு பேருக்கு சாப்பிடலாம் தாராளமாக. இப்போ நன்னா கொதிச்சுடுத்து இனிமேல் கேஸை ஆஃப் பண்ணலாம். எப்படி இருக்குது பாருங்க, செம சூப்பர் கலர் ஃபண்டாஸ்டிக்காக இருக்குது. இப்போ கேஸை ஆஃப் பண்ணிடலாம். இனிமேல் கடுகு தாளிக்கணும். இந்த கருடாத்தை வறுத்து போடணும். அதில் முதல்ல கருடாம் வறுக்கணும். எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் காஞ்சதும் இந்த கருடாத்தை போட்டு செவக்க வறுக்கணும். இப்போ செவந்து போச்சு. கருடாத்தை இதில் போட்டுடணும். கடுகு தாளிக்கணும். இப்போ கடுகு வெடிக்கிறது. இப்போ கருவேப்பிலையும் அதில் போடணும்.
கருவேப்பிலை இப்படி பிஞ்சு கருவேப்பிலையாக இருந்தால் இப்படி கொத்தோடு போடணும். இப்போ பாகற்காய் பிட்லை ரெடி. எப்படி இருக்குது பாருங்க. கொண்டக்கடலை, பாற்காய், கருடம் மூணும் நல்ல காம்பினேஷனாக நல்லா இருக்கும். சுட சுட சாதத்தை போட்டு நெய் விட்டு இந்த பாற்காய் பிட்லையை போட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்டியாக இருக்கும். சுட சுட பாற்காய் பிட்லை ரெடி. நீங்களும் இதுமாரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் பண்ணி சொல்லுங்க. அடுத்த ரெசிபியில் மீட் பண்ணலாம்.